வணக்கம். ராகு தசாவை எப்படி யோக தசாவாக மாற்றலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒருவருக்கு ராகு தசா நடந்தது அப்படின்னா நல்ல பலனே கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. நூறு ஜாதகம் நம்ம பார்த்தோம்னா ராகு தசா நடக்கக்கூடிய ஜாதகத்தில் நூறு ஜாதகம் பார்க்கும்போது ஒரு ஐந்து ஜாதகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கொடுக்கும். பாக்கி தொண்ணூத்தஞ்சு ஜாதகம் வந்து ராகு தசாவில் நிறைய பிரச்சனையை கொடுக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கும். ராகு தசா முடிஞ்சவங்களை கேட்டிங்க அப்படின்னா இந்த தசாவில் வந்து நான் வந்து மாட்டிருக்கவே கூடாது அப்படிங்கிறதான் வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பிரச்சனையை வந்து சந்திச்சிருப்பாங்க. பொதுவாக அந்த பதினெட்டு வருடம் அப்படிங்கிறது ராகு தசா ஒருத்தருக்கு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா முக்கால்வாசி வந்து தீமையான பலன்கள் தான் வந்து அதிகமாக வந்து கிடைக்கும். அப்படி தீமையான பலன்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தரை வந்து ஒரு சின்ன பின்னமாக மாற்றுறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ராகுவால் தான் வந்து முடியும். மற்ற கிரகங்கள் அப்படிங்கிறத விட ராகுவால் வரக்கூடிய தீமையான பலன்கள் அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ராகுங்கிறது தந்தை வழியில் உள்ளவங்களை காட்டக்கூடிய ஒரு கிரகம். அதாவது தாத்தா, அந்த தாத்தாவோட வகைராக்கள் எல்லாத்தையும் காட்டக்கூடிய கிரகங்கள். அப்போ அவங்க வழியில் உள்ள கர்மாக்கள் எல்லாத்தையுமே தாங்கிக்கிட்டு இந்த ராகு தசா வர்றதுனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து உண்மையான விஷயம். இது ஒவ்வொரு வீட்லேயும் தகுந்த மாதிரி ராகு எங்கெங்கெல்லாம் அமருதோ அதுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து கொடுக்கும். இப்போ ஒரு சிலருக்கு எட்டாவது வீட்டில் ராகு அமர்ந்தது அப்படின்னா அவங்க ஜெயில் வாழ்க்கையை வந்து அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துரும். ஆறாவது வீட்டில் இருந்தது அப்படின்னா வீண் பலி, எதிரிகளால் தொந்தரவு, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். பன்னெண்டாவது வீட்டில் இருந்ததுன்னா மருத்துவமனை வாசம் அப்படிங்கிற மாதிரியே வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராகு அதுக்கு உள்ள பிரச்சனைகளை வந்து அதிகமாக கொடுக்கும். ஏன்னா கர்மாவை அதிகமாக தாங்கிக்கிட்டு வர்றது ராகு கேதுக்கள். அதில் ராகுங்கிறது தாத்தா வழியில் உள்ள கர்மாக்கள் நிறையா இருக்கிறதுனால எல்லாருக்குமே வந்து பிரச்சனை அப்படிங்கிறது வந்து கொடுக்கக்கூடிய ஒரு தசாவாக இருக்குது. இப்போ அந்த ராகு தசா ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னா அந்த ராகு தசாவை வந்து நம்ம வந்து பதினெட்டு வருஷமும் தீமையான பலன்களே அனுபவிக்கிறோம் அப்படின்னா அது வந்து பெரிய ஒரு கஷ்டமான ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ராகு தசாவுக்கு தகுந்த பரிகாரத்தை கண்டிப்பாக எடுக்கணும். உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு ராகு தசா நடந்தாலே போதும், அந்த குடும்பத்தையே சின்ன பின்னமாக மாற்றுறதுக்கான வழிமுறையை ராகு வந்து செய்யும். அதனால் குடும்ப உறுப்பினர்களை காப்பாற்றணும், நீங்களும் வந்து காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து இந்த ராகு தசாவுக்கு உள்ள பரிகாரத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுக்கணும். பொதுவாக வந்து ராகு தசாவுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நேர்மையான வழிகளில் வந்து செய்வதை விட, அதாவது பிராமணர்களை வைத்து செய்வது அப்படிங்கிறதெல்லாம் விட தாந்திரிக முறையில் பரிகாரத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ராகு தசாவால் நல்ல பலன்கள் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். இந்த தாந்திரிகர்கள்லாம் காட்டக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ராகு தான். அதிகபட்சம் மாந்திரிகத்தில் உள்ள வேலைகளை செய்யக்கூடிய யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ராகு தான் வந்து செய்யும். அப்போ அந்த அதை செய்யக்கூடிய நபர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தாந்திரிக வழியில் எல்லாத்தையும் செய்கிறவங்க யாருன்னா ராகுவோட காரத்துவங்கள் அதிகமாக அவங்கள்ட்ட இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ அந்த மாதிரி நபர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து ஒரு பரிகாரத்தை செய்யணும். அது என்ன பரிகாரம்னாலும் இருக்கலாங்க. அடிக்கடி நீங்கள் வந்து ஏதோ உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து எடுத்துக்கிட்டு போய் அவங்கள்ட்ட சொல்லி அதுக்கான நிவர்த்தியை வந்து நீங்கள் எடுங்க. உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரலாம், இல்லை ஜாதகத்தை பார்த்து இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரப்போகுது அப்படிங்கிறது தெரியும். அதாவது ராகு தசால ஒவ்வொரு புத்திக்கும் தகுந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அப்போ அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அந்த தாந்திரிகள்கிட்ட போயிட்டு எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது, அதுக்கு பரிகாரம் செஞ்சு கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து செய்வாங்க. இந்த பதினெட்டு வருடங்களும் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர்களை நம்பி தான் நீங்கள் வந்து வாழ்க்கையை ஓட்டணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு சிலர் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஒரு சிலர் எல்லாருமே வந்து இந்த மாதிரியான பூஜைகளுக்கெல்லாம் போயிட்டே இருக்காங்க, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ராகு தசாவில் கண்டிப்பாக இதெல்லாம் செஞ்சாதான் அது வந்து யோக தசாவாக மாறுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்கும். முதல் பரிகாரமே யோகமாக மாற்றணும்னா தாந்திரிகர் மூலையில் நீங்கள் வந்து பூஜை புனக்காரங்களை எடுங்க. உங்கள் வீட்டிலே கூட நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், அழைச்சி அவங்கள வச்சு பூஜையை வந்து பண்ணுங்கள். கண்டிப்பாக யோக தசாவாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ராகு அப்படின்னா அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா கிராமப்புறங்களில் அது இன்றைக்கு கூட ப அது ஒரு பரிகாரமாகவே செய்கிறாங்க. எங்கே வந்து புற்று இருக்கோ அந்த புற்றில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு சேவலை போய் அறுப்பாங்க. இது என்ன சார் வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு நினைக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் கிராமப்புறத்துலேருந்து போயிருந்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா நாகத்துக்கு சேவலை அறுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாகம் ஏன் நான் ஏன் நாகத்துக்கு அறுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ராகுதசா நடந்ததுன்னா அவங்க வீட்டுக்குள்ளே பாம்பு அடிக்கடி வரும், தேள் அடிக்கடி வரும், ஊர்வன சம்பந்தப்பட்ட விஷ ஜந்துக்கள் அவங்க வீட்டில் அடிக்கடி வரும். அதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கிராமத்தில் அவங்க வீட்டில் இருக்கிற சேவலை போய் அவங்க கொல்லையில் அங்கே கொல்லையிலே போய் இருக்கிற ஏதாவது ஒரு புற்றில் போய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அறுப்பாங்க. இப்படி அறுக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா அந்த வீட்டுக்கு வரக்கூடிய இந்த மாதிரியான விஷ ஜந்துக்கள் வராது, தீய பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து வராது. இதனால தான் என்ன பண்ணுறது அப்படின்னா இன்றைக்கும் வந்து பலருக்கு வந்து இந்த பரிகாரத்தை வந்து நாங்கள் வந்து சொல்கிறோம். ஒருத்தருக்கு ராகு தசை நடந்தால் புற்றுக்கு வந்து சேவலை வந்து அறுங்க அப்படின்னு. கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆறு மாதத்துக்கு ஒரு முறை அப்படி இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு முறை உங்களுடைய சொந்த கிராமங்களுக்கு போங்க. இல்லை எங்கேயோ உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல புற்று இருந்தது அப்படின்னா ஒரு சேவலை வாங்கி நீங்கள் அறுக்காதாலும் பரவாயில்ல, இல்லை வேறு யாராவது ஆளை வச்சுனாலும் நீங்கள் அறுக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ராகுவால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து நீங்கிரும். இந்த ரெண்டு பரிகாரத்தையே வந்து மிகப்பெரிய பரிகாரமாக இருக்கும். அதையும் தாண்டி நீங்கள் பண்ணிங்கன்னா சித்தர் வழிபாடுகளை வந்து பண்ணலாம். ராகு தசாவோட மொத்தம் பதினெட்டு வருடங்கள், பதினெட்டு சித்தர்கள் அப்படின்னு நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த பதினெட்டு சித்தர்களுடைய ஜீவசமாதி எங்காவது இருந்தது அப்படிங்கும்போது அங்கே போகலாம். அப்படி இல்லைன்னா பதினெட்டு சித்தர்களோட படங்களை உங்கள் வீட்டில் வாங்கி உங்களை உங்களால் முடிஞ்ச பூஜைகளை அவங்களுக்கு செய்யலாம். இப்படி செய்யும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகுவால் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா மாறிடும். அப்படி மாறி அது வந்து யோக தசாவாக மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இன்னும் நிறையா வந்து பார்த்திங்கன்னா ராகுக்கான பரிகாரங்கள் இருக்குது. இந்த மூணு விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமான ஒரு பரிகாரமாக உங்களுக்கு வந்து இருக்கும். இதை வந்து நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எப்பேற்பட்ட ராகுவாக இருந்தாலும் அந்த ராகு உங்களுக்கு யோகமான ராகுவாக மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து செய்யுங்க. நன்றி.